yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சடைய நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். அருள்வளம் மிக்க திருத்தலம் திருநாவலூர். அவ்வூரிலே பரம்பரை பரம்பரையாக சிவனுக்கு சேவை செய்வதையே பிறவி பயனாக கருதும் ஆதிசைவ குடியில் ஆடி மாதம் புனர்பூச நன்னாளில் சடையனார் அவதரித்தார். இளம் வயதிலேயே சிவபெருமான் மேல் பெரும் பக்தி பூண்டிருந்தார். இறைவனுக்கு நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு தினமும் ஆகம விதிப்படி பூஜை செய்து வந்தார். இவருக்கு இசைஞானியார் என்பவர் மனைவியாக கிடைத்தார். கணவனுக்கு ஏற்ற மனைவியாய் தெய்வாம்சம் கொண்டவராய் திகழ்ந்தார். இவரும் சிவபக்தி பூண்டவர். இத்தகு நற்குண தம்பதிகளுக்கு சிவனருளால் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு நம்பியாரூரார் என்று அருமையான பெயரை சூட்டி வளர்த்து வந்தனர். குழந்தை தவழும் நிலையை அடைந்தான். அப்போதே அவன் சிவமந்திரத்தை ஓதும் கலையை கற்றிருந்தான். அவனுக்கு ஐந்து வயது. தெருவில் சிறு தேருருட்டி விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது மன்னர் நரசிங்கமுனையார் தேரில் திருவீதி உலா வந்து கொண்டிருக்கையில் பிரகாசமான குழந்தையை கண்டார். அக்குழந்தை தெய்வாம்சம் பொருந்தியதாக இருந்தது. மேலும் இக்குழந்தை சிவத்தொண்டால் இவ்வுலகத்தை உய்விக்க வந்த தெய்வீக குழந்தையைப் போல மனதில் பட்டது அவருக்கு. அக்குழந்தையை அரண்மனையில் வளர்க்க எண்ணினார். இக்குழந்தையின் குடும்பத்தை அறிந்த மன்னன் சடையனாரிடம், நான் இக்குழந்தையை அரண்மனையில் வளர்க்க விரும்புகிறேன், அதற்கு தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சடையனார் மன்னரை பற்றி முழுவதும் அறிந்திருந்தார். அவர் சிவபக்தர், சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதில் விருப்பம் கொண்டவர், மக்களை நல்ல முறையில் வாழ வைப்பவர். அவரிடம் தன் பிள்ளை வளர்வதை தடை செய்யவில்லை. மகனை வளர்ப்பு மகனாய் மன்னரோடு மகிழ்வாக அனுப்பி வைத்தார் சடையனார். தன் மகனான நம்பியாரூரான் என்ற சுந்தரரை சிவபெருமான் தடுத்தாட்கொண்டார் என்ற செய்தியை தெரிந்து சடையனார் மிகுந்த மனநிறைவு பெற்றார். சிவபெருமானுக்கு இறுதி வரை தொண்டாற்றிவிட்டு மார்கழி மாதம் திருவாதிரை நாளில் கைலாயம் சென்று ஈசன் திருவடிகளில் தன்னை ஒப்படைத்து கொண்டார் சடையனார். சுந்தரரின் சிவபக்தியை மெச்சித்தான் இறைவன் அவரின் பெற்றோர்களையும் கைலாயத்திற்கு அழைத்து கொண்டார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.